This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். முற்பகல் வேலை முடிந்து சற்றே ஓய்வெடுத்து கொண்டிருந்தார் கமலா பாட்டி. என்ன கமலாக்கா, ஆற்றுல யாரும் இல்லையா? வீடே வெறிச்சோன்னு இருக்கே என்று கேட்டபடி ஆஜரானார் மாலு பாட்டி. அதை ஏன் கேட்குற மாலு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சே, நாளைக்கும் ஞாயிற்றுக்கிழமை லீவு வேறையா? எல்லாரும் பக்கத்தில் சின்னதாக ஒரு தீம் பார்க் இருக்குல்ல, அதில் என்ஜாய் பண்ணிட்டு வர்றேன்னு கிளம்பி போயிருக்கா. எனக்கு உடம்புக்கு முடியல, சித்த ஆயாசமாக இருந்தது, அதனால் நான் போகலை. ஆமாம், நீ எங்கே இந்நேரம் இங்கே வந்திருக்க? பாலு என்ன பண்ணுறான் எனக்கு பதில் கேள்வி கேட்க, அவரா அக்கா வேப்ப மரத்து அடியில் கட்டளை போட்டு நன்னா தூங்கினார். கேட்டா மீட்டிங் வித் மித்ரா தேவின்னு லொல்லு வேற. இவரை என்னத்தை பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. பகலில் குட்டி தூக்கம் உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்குமாம், நானும் படிச்சிருக்கிறேன் என கமலா பாட்டி சொல்ல, தனியாக இருக்கேன்னு சொன்னாலே அக்கா என்னமாவது சமைச்சு சாப்பிட்டாலோ, நான் ஏதாவது எடுத்துட்டு வந்து தரவா என மாலு பாட்டி கேட்க, மதியானத்துக்கு சமைச்சிட்டேன், இனி சாயங்காலம்தான் ஏதாவது பண்ணணும் என கமலா பாட்டி சொல்ல, அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், இன்னைக்கு ராத்திரி எங்காத்துக்கு சாப்பிட வந்துருங்கோ என அழைத்தாள் மாலு பாட்டி. சற்றே யோசித்த கமலா பாட்டி மாலு பாட்டியின் தொடர் வற்புறுத்தலால் சரி என சொல்ல, என்ன டிஃபன் பண்ணி வைக்க அக்கா என மாலு பாட்டி கேட்டார். அரிசி உப்புமா பண்ணேன், நான் இங்கு சுண்ட கத்திரிக்காய் மசியல் பண்ணி எடுத்துட்டு வர்றேன், தொட்டுன்னு சாப்பிட கனஜோரா இருக்கும் என கமலா பாட்டி சொல்ல, டன் என்றாள் மாலு பாட்டி. பிறகு ஏதோ நினைவு வந்தவராய், அச்சோ அக்கா சொல்ல மறந்துட்டேனே, நானும் தயிர் நெல்லிக்காய் போட்டுட்டேன், நன்னா வந்திருக்கு, அதை காலையில இருந்து வளைச்சு கட்டி சாப்பிட்டுட்டு இருக்கார் என புகார் படித்தார் மாலு பாட்டி. இருக்கட்டும் டி அம்மா, பேஷா சாப்பிடட்டும், நெல்லிக்காய் உடம்புக்கு நல்லது தானே, இதைத்தான் வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணிகனுக்கு கொடுன்னு சொல்லுவாங்க. இயற்கையாக சத்து இருக்க இந்த மாதிரி பண்டங்களை அதிகமாக வாங்கி சாப்பிட்டா அதில் இருக்கிற சத்தெல்லாம் உடம்புக்கு நல்லது பண்ணும். அப்போது வைத்தியர்கிட்ட போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டி வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மை நம்பி இருக்கிற சிறு வியாபாரிகளும் விவசாயிகளும் பிழைப்பாங்க என கமலா பாட்டி லெக்சர் கொடுக்க, லெக்சர் கேட்டு கடுப்பான மாலு பாட்டியோ, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு ஒரு பழமொழி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேலோ அக்கா, காலையிலே இருந்து போக வர தயிர் நெல்லிக்காய் ஊறுகாயை மேய்ஞ்சிட்டு இருக்கார். நீங்கள் கொடுத்த ஒரு பாட்டில் மட்டுமில்லாமல் நான் போட்ட ஒரு பாட்டிலும் பாதிக்கு மேல் காலி என சொல்ல, அட ராமா என தலையில் வைத்து கொண்டார் கமலா பாட்டி. சரி, பாலு தாத்தா அப்படி விரும்பி சாப்பிடும் தயிர் நெல்லிக்காய் ஊறுகாயை எப்படி போடுறது? கமலா பாட்டி மாலு பாட்டி ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டு ரெசிபி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க நாமளும் போட்டு பார்க்கலாம். தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் தேவையான பொருட்கள்: பெரிய நெல்லிக்காய் 100 கிராம், பச்சை மிளகாய் 5, தயிர் புளிக்காதது 250 மில்லி, தேங்காய் எண்ணெய் தாளித்து வதக்க, உப்பு சுவைக்கு ஏற்றவாறு. தாளிக்க தேவையான பொருள்கள்: கடுகு, மஞ்சள் பொடி, பெருங்காயம். வெறும் சட்டியில் வறுத்து பொடிக்க வேண்டிய பொருள்கள்: வெந்தயம் 1/4 ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், மிளகாய் வத்தல் 3. செய்முறை: வாயகன்ற வாணலில் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் தாளித்து கொட்டிய பின் பச்சை மிளகாய்களை இரண்டாக கீறி போட்டு நன்கு வதக்கவும். நெல்லிக்காயை நன்றாக அலம்பி அதில் போட்டு அடுப்பை சிம்மில் போட்டு வாணலியை மூடி விடவும். சிறிது நேரத்தில் நெல்லிக்காய் வெடிக்கும் ஓசை கேட்கும் போது உப்பை சேர்த்து நன்கு கிளறவும். நெல்லிக்காய் நன்றாக மலர்ந்த பின் அடுப்பை அணைத்துவிட்டு வறுத்து பொடித்து வைத்துள்ள வெந்தயம், கடுகு, மிளகாய் வத்தல் ஆகியவற்றை கலந்து நன்றாக ஆறிய பின் தயிரில் சேர்த்து 1 மணி நேரம் ஊறவிடவும். இப்போது தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இதை ஃப்ரிட்ஜில் வைத்திருந்து 3 நாட்கள் வரை சாப்பிடலாம். ஓகேவா நண்பர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் பாலு தாத்தா மாலு பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.